உடனுக்குடன் செய்தி கோரிக்கைகளை வலியுறுத்தி விசைத்தறியாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஐம்பது சதவீத புதிய கூலி உயர்வு ஒப்பந்தம் உள்ளிட்ட பனிரண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இரண்டாவது நாளாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காவிடில் போராட்டம் தீவிரமடையும் என எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக தேனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன் இணைகிறார். பாலமுருகன், இந்த போராட்டம் குறித்த முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி சுப்புலாபுரம் கிராமத்தில் வந்து முப்பத்தி ஆறு விசைத்தறி கூடங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த முப்பத்தி ஆறு விசைத்தறி கூடங்கள்ல வந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் அதை சார்ந்த தொழில்களை செய்யும் இரண்டாயிரம் நபர்கள் உள்ளிட்ட நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இங்கு காட்டன் ரக சேலைகள், ஜரிகை ரக சேலைகள், பேன்சி ரக சேலைகள் உற்பத்தி செய்யப்பட்டு தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் பாத்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து இந்த விசைத்தறி தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு ஒப்பந்தம் போடப்படுவது வழக்கம். இதை அதற்கான கருத்தில் கொண்டு வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதி முதல் போடப்பட்டு செயல்பாட்டில் இருந்த ஒப்பந்தம் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை முடிவடைந்துள்ளது. இந்நிலையில் புதிய ஒப்பந்தம் போடுவதற்காக கடந்த பதினைந்து நாட்களாக விசைத்தறி உரிமையாளர்களிடம் தொழிலாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு முன்வராத நிலையில் நேற்று மதியம் முதல் விசைத்தறி தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அதாவது ஐம்பது சதவீத கூலி உயர்வு மற்றும் இருபது சதவீத போனஸ் உள்ளிட்ட பன்னெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று மதியம் முதல் இன்று இரண்டாவது நாளாக காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் நான்கு தொழிற்சங்கங்களை சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் பாகு தயாரிப்பது, பாகு பிணைத்தல், நூல் தயாரித்தல் மற்றும் வீடுகளில் விசைத்தறிகளை ஓட்டி கொடுப்பது உள்ளிட்ட நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஜவுளி உற்பத்தி முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது வந்து நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்களோட வேலை நிறுத்த போராட்டத்தால் அவர்களோட வாழ்வாதாரம் முழுமையா பாதிக்கப்படுது. இதை வந்து கருத்துல கொண்டு தமிழக அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண நடவடிக்கை எடுத்து தர வேண்டும் என அவங்க வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் வந்து கோரிக்கையை நிறைவேற்றி தராத பட்சத்துல பல கட்ட போராட்டத்தை எடுக்க போவதாக அவங்க நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. மோனிஷா.
பாலமுருகன், தகவல்களுக்கு நன்றி.